ஏன்னா எனக்கு தேவை இருக்குதே, எனக்கு எனக்கு மழை எப்ப வரும்னு தெரிஞ்சாத்தனா மழை நம்பி வாழ்றதுனால நல்ல மழை பெய்யிருந்தா இன்னும் வயல் சிறப்பா பண்ணி மேற்கூடி என்னன்னு பண்ணியிருப்போம். அப்போ காலத்தை அறிஞ்சிட்டா தான் நம்ம முன்கூட்டி நம்ம திட்டமிட்டு நமக்கான வேளாண்மையாகட்டும் நமக்கான வாழ்வியல் ஆகட்டும் நம்ம முன்கூட்டியே திட்டமிட முடியும். காலம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு, இப்போ ஒரு கொடை விற்கிறவன் மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு எப்ப மழை காலம்னு தெரிஞ்சா தானே பண்ண முடியும். அப்ப மழை காலம் எப்ப வருதுன்னு அவனுக்கு தெரியணும்ல. அப்ப அவங்களுக்கு இப்ப எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே காலம் அறிதல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்தை எப்படி அறிஞ்சுக்கிறாங்க, அதுலயுமே வேளாண்மைக்கு எப்படி பட்டம் பருவம் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அடிப்படை விஷயமே வந்து காலம் அறிதலுக்கான நாட்காட்டி. இதை வச்சுதான் நாங்க வந்து ரெயின் ஃபோர்காஸ்டிங் பண்றோம். இது காலங்காலமா ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது பின்பற்றிட்டு வந்திருக்காங்க. பிற்காலத்துல இது வழக்கொழியப்பட்டுருச்சு. இப்ப இதுல மூணு கம்பம் நட்டு இருக்கிறோம் இல்லையா, இந்த கம்பத்தோட நிழல் அந்த கம்பத்து மேல விழுந்துச்சுன்னா சித்திரை ஒண்ணு, அதாவது இதுதான் இத பூமத்திய ரேகை, சரிங்களா? இந்த அதாவது நம்ம பூமத்திய ரேகை நம்ம பூமியில எங்க இருக்குங்க, அதாவது மால்தீவ்ஸ், மால்தீவ்ஸ் தான் சென்டர் பிளேஸ், சரிங்களா? இங்கிருந்து இந்த சைடு இருபத்தி மூன்றரை டிகிரி, இந்த சைடு இருபத்தி மூன்றரை டிகிரி தான் இந்த மொத்த பூமியிலேயே சமநிலை உள்ள காலம். அப்ப சமநிலையா இங்கு விழுகிற இடம் தான் அந்த சித்திரை ஒண்ணுங்கிறது. சூரியன் இங்கு இருக்கும் பொழுது சித்திரை ஒண்ணு, வைகாசி ஒண்ணு, ஆனி ஒண்ணு, ஆடி ஒண்ணு, இதுக்கு மேல போகாது. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை. இப்ப சூரியன் ஆறு மாதம் இப்படி பயணிக்கிறது தட்சிணாயனம், இப்படி ப பயணிக்கிறது உத்தராயணம். இப்ப எந்த இடத்துல இருக்குன்னு தெரியுங்களா? இன்னைக்கு ஐப்பசி அஞ்சு இந்த இடத்துல இருக்கு. ஆனா இன்னும் நீங்க புரட்டாசியில இங்க இருக்கிறீங்க, புரியுதுங்களா? அப்ப இது இதை மையமா வச்சுதான் காலங்காலமா நமக்கு நாட்காட்டி தயாரிக்கப்பட்டது. சூரியன் இங்க இருக்கும் பொழுது சித்திரை ஒண்ணு, வெயில் வந்து அதிகமாட்டிக்கு, அதனால வந்து சித்திரை பொங்கல் வைக்கிறோம். சித்திரை பொங்கல் என்னென்னு போடுவோம்? வேம்பு பூ போடுவோம், ஆஹ் ஒரு கசப்பு ஒரு இனிப்பு இது போடு. இது போடும் பொழுது உடல் வாதப்பத்த க கபத்தை வந்து சமநிலைப்படுத்தும். அதுக்கானது. இங்க வரும் பொழுது ஆடி மாசம், ஆடி மாசம் வந்து காற்று பயங்கரமா அடிக்கி, அப்ப வந்து மருத்துவத்துக்கான இது வந்து ஆடி மாசம் கூழு. அப்புறம் ஆடி வெள்ளி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, அத ஆஹ் வெள்ளிக்கோள் வந்து பூமிக்கு பக்கத்துல வந்தா சூ ஆஹ் என்னது மழை வரும். அப்ப வெள்ளிக்கோளை வேண்டுறோம், அதனாலதான் ஆடி வெள்ளி கொண்டாடுறோம். புரியுது? ஆடி வெள்ளி பிடிக்கிறது. அப்போ ஆடி மாசம் நமக்கு விதைப்புக்கு பண்ணணும். ஆடி பட்ட தேடி விதை அப்படின்னா அப்போ விதைப்புக்கான மழை வரணுங்கிறதுக்கு வேண்டி வேண்டி வெள்ளிக்கோளை வேண்டக்காரர் தான் ஆடி வெள்ளி கொண்டாடுறது. அதுக்கு அடுத்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ஐப்பசி ஐப்பசியில பாத்தீங்கன்னா இந்த இந்த பௌர்ண அமாவாசைக்கு பக்கத்துல வரும் பொழுது வலி உருவாயிரு. அதாவது இப்ப காத்தடிக்குது, இப்ப காத்தடிச்சா அதுக்கு பேர் வந்து வெளி. காத்து இல்லாம இருந்துச்சுன்னா என்ன ஆகுது? புழுக்கமாகுமா? உடம்பு சூடாகுமா? அப்போ உடம்பு சூடாக இருக்க என்ன பண்ணுவோம்? எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். அதுதான் அப்படி தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் ஒவ்வொன்றும் மருத்துவத்துக்குரிய இது. இப்போ மார்கழி அப்படின்னா மாறி கழிகிறது. மாறி கழிஞ்சு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகும்போது நுண்ணுயிரி பெருக்கம் அதிகமாகுது, தொற்று நோய் உருவாகுது. அதனால வரும் குளிர்காலத்துல தொற்று நோய் பெருக்கத்திலிருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக நம்மளை சுற்றி மூலிகை ஆஹ் செடிகளை தொங்க விட்டோம். அதுதான் வந்து காப்பு கட்டுறது, உயிர் காப்பு, உடல் காப்பு. அதற்காகத்தான் ஆஹ் காப்பு கட்டுறோம். என்னென்ன போடுறோம் காப்பு கட்டுறது? என்னென்ன வைக்கணும்?
வேப்பிலை, பூளைப்பூ, ஆவாரம் மாவளை.
இந்த இதுல வந்து இந்த பூளைப்பூ வந்து அந்த கரெக்டா இந்த இந்த சமயத்துல பூத்துருது. அப்ப நாங்க பண்ணிடுறோம். அப்ப நீங்க பண்ணும் பொழுது அப்ப என்ன பண்றீங்க? போகி பண்டிகை கொண்டாடுறீங்களா? இந்த இடம் தான் போகி பண்டிகை, சங்கராந்தி. இந்தன்னா சங்கர்னா சூரியன், அந்தினா முடிவடைகிறது. அப்ப இதுக்கு மேல நகராது, இதுக்கு மேல திரும்புறதுனாலதான் எப்பவுமே இந்த திரும்பும் காலம். இந்த இடத்துல பாத்துட்டீங்கன்னா உடல் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு தன்னை தகவமைச்சுக்கு சளி காய்ச்சலை உருவாக்கு, தனக்குள்ள இருக்கிற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய காலம். அதனாலதான் அந்த இடத்துல நம்ம சுத்தபத்தமா இருக்கிறதுக்காக என்ன பண்றோம்? ஊட்ட சுத்தப்படுத்துறோம், போகி பண்டிகை கெட்டதெல்லாம் தூக்கி போட்டு எல்லாம் சுத்தப்படுத்துறோம். ஏன்னா சுத்தப்படுத்தணும். நம்ம எல்லாத்தையும் மூட நம்பிக்கைன்னு தூக்கி போடுறத விட அதுல நல்லது எது கெட்டது எதுன்னு ஆராய்ஞ்சு நம்ம பார்க்கணும். அப்படிக்கான கல்வியை நமக்கு கொடுக்காம போயிட்டாங்க. அப்போ ஆஹ் மறுபடியும் இங்க வரும்பொழுது சித்திரை. இப்ப இந்த இது கேட்டவாறுதான் இருக்கு. இப்ப இப்ப பட்டம் பருவங்கிறாங்க வேளாண்மையில. யாரு தோட்டம் வச்சுக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். பட்டம்னா என்ன, பருவம்னா என்ன?
விதைக்கிறது பட்டம்.
அது என்ன பட்டம், எதுக்காக பேர் வச்சுங்க?
பட்டம்னா விதைக்கிறதுக்கு, பருவம்னா வானம் பருவம்.
என்னங்க என்னங்க புரியல.
ஆடிப்பட்டம்னா விதைக்கிறது, பருவம்னா
ஆஹ் அது ஏன் பட்டம்னு சொன்னாங்க?
பெரியவங்க தான் சொல்லிட்டு போனாங்க, எங்களுக்கு புரியல.
ஆஹ் அதான் இந்த கேள்விகள் கேட்காதனாலதான் அவங்களும் அப்படியே சொல்லிட்டு போயிட்டாங்க. அதாவது பட்டங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, எளிமையான புரிதல் தான். வானிலை உடங்குல பட்டம் அதே பட்டம் தான். அது என்ன அடிப்படை என்னன்னா, இந்த ஆடி மாசம் வந்து காத்து திரும்பு, காத்து திரும்பி ஏழாவது நாள்ல இல்லையோ ஆறாவது நாள்லயோ மழை பெய்யு அப்படிங்கறது புரிஞ்சுக்கிட்டு, கீழ்காற்று மேல் காற்று இருக்குது. இந்த மேகம் நகர்றது வேற காற்று, கீழே நகர நகர்றது வேற காற்று. பன்னெண்டு பன்னெண்டு அடிக்குள்ள இருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த பூமிக்குரிய காற்று, அதுக்கு மேல இருக்கிறது பறவைக்குரிய காற்று, மேகங்களுக்குரிய காற்று. அந்த மேகம் திரும்புற காற்றை அறியறதுக்காக கீழே இருந்து பட்டம் விடுறது. பட்டம் விட்டு நான் காற்றோட போக்கு அறியறது. அத பட்டர், பட்டர்ன்னு சொல்றோங்கல்ல. பட்டர்ன்னு என்ன? பட்டம் விடுறவர் தான் பட்டர். ஒரு அரசன், ஒரு ஆள்பவன், ஆஹ் ஆஹ் வந்து இந்த வானியல் தெரிஞ்சாதான் மக்களை வந்து சரியான முறையில வழிகாட்ட முடியும். அந்த அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் கோயிலுங்கிற ஒரு விஷயமே கட்டப்பட்டது. இப்ப கோயில்ல பார்த்தோம்னா அத கொடிமரம், கொடிமரம் தானே பேரு. கொடிமரம் எதுக்குங்க? கொடிமரம் இவங்க கோயில்ல போய் பாத்தீங்கன்னா செம்புல கட்டி வச்சுக்கிறாங்க. அது இல்ல, கொடினா கொடி ஆடணும், அப்பதான் காற்றோட போக்கு. கோயில்ல வந்து ஆறு கால பூசைன்னு சொல்றோம்ல, ஆறு வேளை வானம் பார்த்து குறிப்பெடுத்து வைக்கணும், அதுதான் ஆறு கால பூசை. ஆனா சும்மா இங்கேயே மணி அடிட்டு இருக்கிறது இல்லைங்க. ஆஹ் அப்ப இங்க பார்த்து நாம குறிப்பெடுத்து வைக்கிறதுக்காகத்தான் இந்த ஆறு கால பூசை. அதுல வந்து கால பூசைன்னு இருக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு. இப்ப இங்க இந்த இந்த இடத்துக்கு கால பூசை வந்து எட்டு மணி, திருப்பரங்குன்றத்துல காலையில ஆறு மணிக்கு, இது மாதிரி ஒவ்வொரு சில கோயிலுக்கும் ஒன்பது மணின்னு இருக்கு. இப்ப இங்க வந்து எட்டு மணி. எனக்கு எனக்கு மழை எப்ப வரும்னு தெரிஞ்சாச்சுன்னா, மழை நம்பி வாழ்றதுனால மழை எப்ப வருங்கிற தே தேடும் பொழுது இந்த விஷயமா தேர்ந்தெடுக்கும் பொழுது ஆலியா ரவிச்சந்திரன் ஐயா அவர் வந்து இந்த விஷயத்த சொன்னார். நாம அதை வந்து பின்பற்றி அவர் சொன்ன மாதிரி கவனிச்சு.
இது என்ன இது டிகிரி ஏதாச்சும் வச்சு அது மெஷர் பண்ணீங்களா இல்லை?
ஆமா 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 எல்லாம் ப்ராப்பரா வந்து அதனோட கம்பத்தோட நெல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி இப்படி விழுகுங்க. இப்ப மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியே விழுந்துருது நேர்கோட்டுல. இல்ல காம்பஸ் பண்ற வேலை எல்லாமே சூரியன் சொல்லுங்க, அது நிழல் விழுகுது, அது நம்ம இது பண்ணிக்கலாம்.
இல்ல, அவங்க கேக்குறது இங்க கட்டாம நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி அங்க கூட கட்டிருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல நம்ம கா காட்டுக்கு தொந்தரவு இல்லாம இருக்கணும், அப்புறம் எங்கேயுமே தொந்தரவு இல்லாம இருக்கணும், களத்துக்கும் தொந்தரவு இல்லாம இருக்கணும். அதனால இந்த இடத்த தேர்ந்தெடுத்துட்டேன். என் அடிப்படை என்னன்னா மேற்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் நல்லா தெரியணும். இது பார்த்துட்டீங்கன்னா சூரியனோட நகர்வை கண்டுபிடிக்கிறதுக்காக, இது வந்து நிலவோட நகர்வை கண்டுபிடிக்கிறதுக்காக. சரிங்களா? ஆஹ் இப்போ ஒரு நாளைக்கு சூ நிலவு வந்து பதிமூணு புள்ளி மூணு டிகிரி நகருது. ஆமாங்க. இப்ப அதைத்தான் இப்ப சொல்ல போறேன். இப்படி பாதி பேர் இங்க சைடு வந்தீங்கன்னா தான் நான் இங்கேயே சொல்ல முடியும்.